ஏன் இன்னும் அந்த பர்சனை நான் இன்னும் மேனிஃபெஸ்ட் பண்ணல? மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டேன், இருந்தாலும் அவங்க திரும்ப என்னோட லைஃப்பை விட்டு போயிட்டாங்க. Visualisation practice, affirmation practice, specific பர்சனுக்கு நீங்கள் டெய்லி அந்த ரிலேஷன்ஷிப்பை மேனிஃபெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அதே வைப்ரேஷன்லேருந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை அவங்க திரும்ப வரணும்னா என்ன பண்ணணும்? ஒரு விஷயம் தான் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அந்த பர்சன் நம்ம கூட இருக்க மாதிரி விஷுவல் பண்ணும்போது அந்த பர்சன் ஆல்ரெடி நம்மளோட லைஃப்பில் இருக்காங்க அப்படின்னு நம்ம அஃபர்மேஷன் சொல்லும்போது, welcome back guys. நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோஸை உங்களால் பார்க்க முடியும். ஒவ்வொரு வீடியோவுமே உங்களோட லைஃப் வந்து லெவலப் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் உங்களுடைய கான்சியஸ்னஸை இந்த சேனல் அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகும். நீங்கள் இன்னும் வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணலைன்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து கைடன்ஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். சில அஃபர்மேஷன்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் ஃப்ரீ டெலிகிராம் குரூப் வந்து இருக்குது, அதுவும் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதையும் கிளிக் பண்ணி வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் அது போக law of attraction free class நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக இன்றைக்கே ஸ்டார்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஓகே, அதாவது சிக்ஸ்டீன்த், இந்த மே சிக்ஸ்டீன்த் டு ஒரு ஃபைவ் டேஸ் நடக்க போகுது. Sixteen, seventeen, eighteen, nineteen, twenty இந்த five days law of attraction free class வந்து நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். இதில் யார் வேணால் இந்த கிளாஸை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இது கம்ப்ளீட்லி ஃப்ரீ தான். ஆனால் இந்த ஃபைவ் டேஸ்க்குள்ளே இந்த கிளாஸை நீங்கள் பார்த்து முடிக்கணும், இல்லாட்டி இந்த மெம்பர்ஷிப்பில் போயிடும். ஏன் என்ன ஒரு ரீசன் அப்படின்னா இதோடைய வேல்யூ உங்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காண்டி. அப்போ தான் நீங்கள் இதை பார்த்து சீக்கிரம் உங்களோட லைஃப்பில் ஃபாலோ பண்ணுவீங்கன்றனால இந்த ஃபைவ் டேஸ்க்குள்ளே இந்த அஞ்சு வீடியோவுமே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சு அப்ளை பண்ணிங்கன்னா உங்களோட லைஃப் வந்து கம்ப்ளீட்டாக வந்து சேஞ்ச் ஆயிரும். ஓகே, அண்ட் இது போக இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சோல்மேட் இல்லை ஒரு ஸ்பெசிஃபிக் பர்சன் இல்லை எனி கைண்ட் ஆஃப் ரிலேஷன்ஷிப்பை நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறது எப்படி, இல்லை அந்த ரிலேஷன்ஷிப்பை இன்னும் பெட்டராக்குறது எப்படி, அந்த ரிலேஷன்ஷிப்பை மேனிஃபெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அதே வைப்ரேஷன்லேருந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை நம்ம சேவ் பண்ணி வைக்கிறது எப்படி, இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த ரிலேஷன்ஷிப்னு எடுத்துக்கிட்டோம்னா எப்படி இது எல்லா விஷயமும் ஒர்க் ஆகுதுன்னா வைப்ரேஷன் தான் எல்லாமே. என்கிட்ட காமனாக கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஏன் இன்னும் அந்த பர்சனை நான் இன்னும் மேனிஃபெஸ்ட் பண்ணல, மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டேன், இருந்தாலும் அவங்க திரும்ப என்னோட லைஃப்பை விட்டு போயிட்டாங்க. அவங்க திரும்ப வரணும்னா என்ன பண்ணணும்? ஒரு விஷயம் தான் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஏன் அவங்க உங்கள் லைஃப்பில் வந்தாங்க, ஏன் ரிட்டன் அவங்க போனாங்க, இல்லை ஏன் அவங்க இன்னும் உங்களோட லைஃப்பில் வரல, அண்ட் இப்போ உங்களோட லைஃப்பில் ஒரு ஒரு சில பர்சன்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க உங்கள் லைஃப்பில் இருக்கிறதுக்குலாம் என்ன காரணம்? ஆன்சர் ரொம்ப ரொம்ப சிம்பிள், வைப்ரேஷன். நீங்கள் ஒரு வைப்ரேஷனில் இருப்பீங்க கரெக்டாக. இந்த வைப்ரேஷனுக்கு எதெல்லாம் மேட்ச் ஆகுதோ எக்ஸாக்டாக அதே விஷயம் உங்களோட லைஃப்பில் நடக்க ஆரம்பிக்கும். அது பீப்புளாக இருக்கலாம், ஒரு சுச்சுவேஷனாக இருக்கலாம், ஒரு மெட்டீரியல் திங்காக இருக்கலாம், எதா வேணா இருக்கலாம். எந்த ஒரு விஷயம் மூலமாகவும் அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. அப்போ இது வரைக்கும் உங்களோட லைஃப்பில் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை கோ ஒர்க்கர்ஸாக இருக்கலாம், கூட வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம், உங்களோட மேனேஜர், இல்லை உங்களோட டீச்சர்ஸ், இல்லை வெளியே இருக்கக்கூடிய யாராவது ஒரு பர்சன்ஸ், அவங்க உங்களோட லைஃப்பில் இருக்காங்கன்னா உங்களுடைய வைப்ரேஷன், அதாவது உங்களுடைய மைண்ட் செட்டில் ஏதோ ஒரு விஷயம் அவங்களோட மைண்ட் செட்டோட மேட்ச் ஆயிருக்கு. அதாவது உங்களோட அலைவரிசை அவங்களோட அலைவரிசையில் மேட்ச் ஆயிருக்கு. உங்களுக்கு பிடிச்ச விஷயம் ஏதாவது அவங்களுக்கு பிடிச்சிருக்கும், நீங்கள் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய விஷயம் அவங்களும் ஒன்று நினச்சிருப்பாங்க. உங்கள் கேரக்டருக்கு மேட்ச் ஆகக்கூடிய விஷயம் அவங்களுக்கு இருக்கும், உங்களோட பிஹேவியருக்கு மேட்ச் ஆகக்கூடிய விஷயம் அவங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு கோவப்படுற ஆளாக இருந்தால் அவங்களும் கோவப்படுற ஒரு ஆளாக இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு பர்டிகுலரான ஒரு ஆக்டரை பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த பர்சனுக்கும் பர்டிகுலரான ஒரு ஆக்டரை பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்படி தான் இந்த விஷயம் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. அப்போ இது எல்லாத்துக்குமே என்ன காரணம்? வைப்ரேஷன். அப்போ இது வரைக்கும் நம்மளோட லைஃப்பில் பீப்புளெலாம் இருக்காங்கன்னா அதுக்கு என்ன காரணன்றது பார்த்தாச்சு. Vibration, similar vibration, similar mind set, ஒரே மாதிரி இருக்கக்கூடிய விஷயம் நம்ம அட்ராக்ட் பண்ணுவோம். அது பீப்புளில் இந்த மாதிரி விஷயத்தை நம்ம அட்ராக்ட் பண்ணுவோம். இப்போ அந்த ஸ்பெசிஃபிக் பர்சனை நான் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னா நான் என்ன பண்ணணும்னா, நீங்கள் அந்த வைப்ரேஷனாக மாறணும், அவங்கள உங்களோட வைப்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாற்றணும். இது ரெண்டில் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணலாம். இதை எப்படி நான் பண்ணுறது? இதுக்கு தான் நம்ம இந்த law of attraction practice use பண்ணி மெடிடேஷனாக இருக்கட்டும், அஃபர்மேஷனாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம பண்ண ஆரம்பிக்கிறோம். இதெல்லாம் நம்ம பண்ணும்போது ஈஸியாக நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். அண்ட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணணும்? அதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு வழி இருக்குது. Twenty first, twenty second, twenty third நம்ம ஒரு லைவ் கிளாஸ் நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். நம்மளுடைய தாட்ஸை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தால் தான் எல்லா விஷயமும் நமக்கு மேனிஃபெஸ்ட் ஆகும். ஜூம் லைவ் என்னோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. எனக்கு நீங்கள் வந்து டெக்ஸ்ட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் தான். ஃபஸ்ட்டு வர ஹண்ட்ரட் மெம்பர்ஸ்க்கு தான். ஜஸ்ட் இதை நீங்கள் லேர்ன் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அப்ளை மட்டும் பண்ணிங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களோட மொத்த லைஃபும் சேஞ்ச் ஆகும். அண்ட் இன்னொரு live twenty eight, twenty nine, thirty நடக்கும்போது குவாண்டம் ஜம்பிங், சீக்கிரம் ஒரு விஷயத்தை மேனிஃபெஸ்ட் பண்ணுறது எப்படி ரொம்ப ஃபாஸ்ட்டாக, நம்ம வந்து ரொம்ப டிலே ஆகும்னு நினச்சிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, அதை எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணுறது, அதுவும் வந்து twenty eight, twenty nine, twenty eight, twenty nine, thirty நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்னோட நம்பரில் டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் ரெண்டுக்குமே புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம சீக்கிரம் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா, சேம் அந்த வைப்ரேஷனுக்கு நம்ம எப்படி கொண்டு வரணும்னா, அதுக்கு வந்து law of attraction practice, gratitude, meditation, visual, self love, அந்த ஃப்ரீ டெலிகிராம் குரூப்பில் எல்லாருக்குமே வந்து கைடன்ஸ் போயிட்டு இருக்கு. அதில் இந்த ப்ராக்டிஸ் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் பண்ணும்போது இந்த சப்கான்சியஸ் மைண்டை நம்ம ரீப்ரோக்ராம் பண்ணுறோம், கான்சியஸாக நம்மளோட வைப்ரேஷனை இன்க்ரீஸ் பண்ணுறோம். அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுறோம்னா, நம்மளோட வைப்ரேஷனையும் இன்க்ரீஸ் பண்ணிட்டு சப்கான்சியஸ் மைண்டையும் பாசிட்டிவாக ரீப்ரோக்ராம் பண்ணிட்டு அந்த பர்சன் நம்ம கூட இருக்க மாதிரி நம்ம விஷுவல் பண்ணுறோம். ஓகேவா? அந்த பர்சன் நம்ம கூட இருக்க மாதிரி விஷுவல் பண்ணும்போது அந்த பர்சன் ஆல்ரெடி நம்மளோட லைஃப்பில் இருக்காங்க அப்படின்னு நம்ம அஃபர்மேஷன் சொல்லும்போது என்ன நடக்கும்? நம்ம அந்த பர்சனுடைய வைப்ரேஷனுக்கு மாறுவோம், அந்த பர்சன் நம்மளோட வைப்ரேஷனுக்கு மாறுவாங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி, அவங்க இன்னும் எனக்கு என்கிட்ட பேசவே இல்லை, அவங்க இன்னும் என்கிட்ட இது பண்ணவே இல்லை. ஓகே, நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்களா? இல்லை, நான் ப்ராக்டிஸ் பண்ணல, ரெண்டு நாள் பண்ணிட்டு விட்டுட்டேன், எனக்கு அது வேணும் இது வேணுன்றவங்க. ஆனால் ப்ராக்டிஸை ஃபியூ டேஸில் விட்டுறாங்க. ஸோ நீங்கள் ப்ராக்டிஸை விடாமல் கண்டினியூவாக டெய்லி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட் ரீப்ரோக்ராம் ஆயிரும். கான்சியஸாகவும் நீங்கள் ஹை வைப்ரேஷனில் இருப்பீங்க. அப்போது உங்களுடைய அந்த மேனிஃபெஸ்டேஷன் உங்களுக்கு ஹேப்பன் ஆகும். அந்த ஸ்பெசிஃபிக் பர்சன் உங்களோட லைஃப்பில் வருவாங்க. வந்ததுக்கப்புறம் இந்த ப்ராக்டிஸை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா வைப்ரேஷன் திரும்ப உங்களுக்கு லோ ஆயிரும், வைப்ரேஷன் மேட்ச் போயிடும், திரும்ப அவங்க உங்களோட லைஃப்பை விட்டு போயிடுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த ப்ராக்டிஸை ஒன்று subconscious mind reprogramming practice, gratitude, meditation, visual, self love, affirmation, இன்னொன்று கான்சியஸாக நம்ம ஹை வைப்ரேஷனில் இருக்கிறது, ப்ரெசென்ட்டில் லிவ் பண்ணுறது, ரெண்டையுமே நீங்கள் உங்கள் லைஃப் லாங் ப்ராக்டிஸ் பண்ணும்போது அந்த பர்சன் உங்களை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் கூட உங்களோட லைஃப்பில் ப்ராப்பராக ஸ்டே ஆகிட்டே இருப்பாங்க. ஒரு ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப் நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டே இருப்பீங்க. ரிலேஷன்ஷிப் மட்டும் இல்லை, உங்களோட மொத்த லைஃப்பையும் ஹெல்த்தியாக நீங்கள் மேனேஜ் பண்ணிக்குவீங்க, ஹெல்த்தியாக நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்குவீங்க பண்ணிக்குவீங்க. ஸோ இதுதான் இந்த ஒரு விஷயம். அப்போ நம்ம ஒரு ரிலேஷன்ஷிப் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னாலும் சரி, ஏன் அவங்க நம்ம லைஃப்பை விட்டு போனாங்கனாலும் சரி, ரெண்டுக்குமே ஒரே காரணம் வைப்ரேஷன். அந்த வைப்ரேஷன் மேட்ச் ஆகிருந்ததுன்னா நம்ம அட்ராக்ட் பண்ணுவோம். அது மிஸ் மேட்ச் ஆச்சுன்னா அவங்க நம்மளை விட்டு போயிடுவாங்க. அந்த ஸ்பெசிஃபிக் பர்சன் இல்லை, நிறைய பேர் உங்கள் லைஃப்பை விட்டு இப்போ போயிருப்பாங்க. ஸ்கூல் டேஸில் இருந்தவங்க இப்போ காலேஜ் டேஸில் இருந்திருக்க மாட்டாங்க, அங்கே இருந்தவங்க உங்கள் ஒர்க் பிளேஸில் இருந்திருக்க மாட்டாங்க, அங்கே இருக்கவங்க இப்போ உங்களுடைய வீட்டில் இருக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா இப்போ உங்களோட லைஃப்பில் நிறைய பேர் போயிருப்பாங்க, அவ்வளோதான். வைப்ரேஷன் மிஸ் மேட்ச் ஆனாலும் அவங்க போயிட்டாங்க. அதே மாதிரி எதெல்லாம் நியூ பீப்புள்ஸ் வருவாங்க, எதெல்லாம் வைப்ரேஷன் புதுசாக மேட்ச் ஆகுதோ அவங்க வருவாங்க. இப்போ ஸ்பெசிஃபிக் பர்சன் நம்ம எடுத்துக்கும் போது நம்ம வாலண்டியராக கான்சியஸ்னஸாக ஒரு எஃபோர்ட் போட்டு அந்த பர்சனுடைய வைப்ரேஷனுக்கு நம்ம பா மாற போகிறோம். ஸோ அதுக்கு தான் இந்த visualisation practice, affirmation practice specific பர்சனுக்கு நீங்கள் டெய்லி பண்ண ஆரம்பிக்கணும். இது மட்டும் கிடையாது, கிராட்டிடியூட், மெடிடேஷன், செல்ஃப் லவ் இது சேர்த்து பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த விஷயம் ஹேப்பன் ஆகும். எல்லாருமே டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணி உங்களோட practice sixty six days continue பண்ணுங்கள். உங்களால் ஸ்பெசிஃபிக் பர்சனை கண்டிப்பாக மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். அண்ட் மணி மேனிஃபெஸ்டேஷன் கோர்ஸும் நம்மளோட சேனலில் போயிட்டுருக்கு. இதுவும் ஒன் டபுள் நைன் தான். நீங்கள் அதை just recorded course, guided meditation, guided visualisation, guided affirmations எல்லாமே இருக்குது. அது போக தியரி கிளாஸ் இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் பார்த்து லேர்ன் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அந்த அஃபர்மேஷன், மெடிடேஷன், விஷுவல் டெய்லி நீங்கள் பண்ணாலே மணியை உங்களால் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்டு உங்களுக்கு வேறு ஏதாவது டாபிக்ஸில் வீடியோனா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். சப்கான்ஷியஸ் மைண்ட், இந்த ஆழ் மனதை நம்ம ரீப்ரோக்ராம் பண்ணாதான், மாற்றினாதான் நம்மளுடைய மேனிஃபெஸ்டேஷன் நமக்கு ஹேப்பன் ஆகும். ஓகே, இந்த ஆழ் மனதை நான் எப்படி மாற்றுறது? யார் ஒரு ஆள் இந்த affirmation, gratitude, meditation, visual, self love இந்த மாதிரியான லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராக்டிஸை டெய்லி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த ஆழ் மனது, இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் ரீப்ரோக்ராம் ஆயிரும். ஒன்ஸ் அது ரீப்ரோக்ராம் ஆயிடுச்சுன்னா நம்மளுடைய மேனிஃபெஸ்டேஷன் சடனாக ஹேப்பன் ஆகுறத நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். இதை எப்படி நான் பண்ணுறது எனக்கு தெரியல. இதனால தான் நாங்கள் டெலகிராமில் two thousand twenty five one year ஃபுல்லாக உங்களுக்கு வந்து கைடன்ஸ் ப்ரொவைட் பண்ண போகிறோம். அதுவும் வெறும் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு. இது நைன்ட்டி நைனுக்கு ஒன் இயர் ஃபுல்லாவா? யா, கம்ப்ளீட்டாக நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு ஜஸ்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கைடன்ஸ் கைடன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். Gratitude, meditation, visual, self affirmation எப்படி பண்ணும், guided video and procedure video ரெண்டையுமே நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி டெய்லி வந்து கைட் பண்ணுவோம்.
ஜஸ்ட் நீங்கள் அதில் ஜாயின் பண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கனாலே உங்களோட லைஃப் வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிடும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே. இதில் ஒவ்வொரு லெவல் இருக்குது. ஸோ குரூப் ஒன் வந்து ஃப்ரீ, அடுத்த லெவல் வந்து நைன்ட்டி நைன் ருபீஸ், அதுக்கு அடுத்த லெவல் கோர்சஸ், லெவல் த்ரீ வந்து கோர்ஸ். அந்த கோர்சஸ் எப்படி பார்க்கணும், அந்த கோர்சஸ்லேயே நான் கம்ப்ளீட்டாக எல்லாமே சொல்லிட்டேன். கிட்டத்தட்ட அதில் ஒரு ஹண்ட்ரட் வீடியோஸ் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களோட லைஃப் வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிடும். எந்த வீடியோவை எப்போ பார்க்கணும், அதை எப்படி டே டைம் கூட நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும், நம்ம சுச்சுவேஷன்ஸோட எப்படி நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும், அதை வந்து நம்ம ப்ராப்பராக சொல்லுவோம். இன்றைக்கி இந்த வீடியோ பாருங்கள், அதை இதில் கனெக்ட் பண்ணிக்கோங்க, திரும்ப இந்த வீடியோ பாருங்கள், அதில் கனெக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு வாய்ஸ் கைடடோட வந்துடும் உங்களுக்கு நிறைய விஷயம். அது போக நிறைய கைடன்ஸ் உங்களுக்கு வரும். அண்ட் லெவல் ஃபோர், இந்த லெவல் ஃபோர் அப்படின்னா லெவல் த்ரீ வந்து triple nine nine hundred ninety nine. So என்னோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் வந்து எனக்கு டெக்ஸ்ட் பண்ணி மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணி நீங்கள் வந்து இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் லெவல் ஃபோர் பர்சனலாக நீங்கள் என்கிட்ட பேசிக்கலாம். எப்போனாலும் நீங்கள் எனக்கு கால் பண்ணி உங்களோட கைடன்ஸை நீங்கள் கேட்டுக்கலாம். அதுலேயும் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணி இதை நீங்கள் இப்போ பாருங்கள் இப்போ பாருங்கள் ஷேர் பண்ணிட்டு உங்களோட சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பர்சனலாக உங்ககிட்ட கால் பேசி உங்கள் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி கைட் பண்ணுவேன். இதுவும் கம்ப்ளீட்டாக ஒன் இயருக்கு. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். நீங்கள் மிஸ் பண்ணாமல் எனக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணி ஜாயின் பண்ணி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே உங்களோட கம்ப்ளீட்டாக உங்கள் மொத்த லைஃப்பையும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. Thank you. And உங்களோட ஜேர்னியில் இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். மறக்காமல் இந்த வீடியோ பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.